பால் பொருளான பன்னீருக்கு முழுமையான GST வரி விலக்கு அளித்த மத்திய அரசுக்கு உற்பத்தியாளர்கள் நன்றி தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக Tamil Janam தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்த அவர்கள், மத்திய அரசு மேற்கொண்ட GST வரி சீர்திருத்தம் வரவேற்கத்தக்கது என தெரிவித்தனர். மத்திய அரசின் நடவடிக்கையால் பால் பொருள் விற்பனையாளர்கள் மற்றும் உற்பத்தியாளர்களின் வாழ்வாதாரம் மேம்பட்டுள்ளதாக கருத்து தெரிவித்தனர். GST வரி விலக்கால் பன்னீர் விலை குறைந்துள்ளதாகவும் வாடிக்கையாளர்கள் மத்தியில் விற்பனை அதிகரித்துள்ளதாகவும் அவர்கள் மகிழ்ச்சி தெரிவித்தனர்.
எங்களுக்கு பா மத்திய கவர்மெண்ட் வந்து பன்னீர் விலையை குறைத்ததுனால மகிழ்ச்சி. மத்திய கவர்மெண்ட்டுக்கு மிகவும் நன்றி. இன்னும் மேலும் பால் பொருட்களின் விலை GST வரியை குறைக்க வேண்டும். அப்படி குறைத்தனால மகிழ்ச்சி அடைகிறேன். மக்கள் இன்னும் பால் பொருளை வாங்கி மகிழ்ச்சி அடைவார்கள்.
இதில் வந்துட்டு இவ்வளோ நாளாக வந்து பன்னீருக்கெல்லாம் அஞ்சு பர்சன்ட் GST இருந்துச்சு. இப்போ வந்து அந்த அஞ்சு பர்சன்ட் GST வந்து த இது பண்ணதுனால இப்போது பிஸ்னஸ் கொஞ்சம் நல்லா கூடுதலாக போகுது. அதே சமயம் வந்து இன்னும் மேலும் அந்த பா கோவாவுக்கும் GST அதெல்லாம் கம்மி பண்ணால் இன்னும் மேலும் நல்லா நல்லபடிக்கு நல்லா போகும் தொழில்.